இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல கார்த்திகை தீபம் ஏற்ற சரியான நேரம் என்ன, எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் தெரியுமா? இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகே நம் வீடுகளில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். நம் வீடுகளில் எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். திருவண்ணாமலையில் மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை தரிசித்துவிட்டு ஆறு ஐந்து மணிக்கு மேல் வீடுகளில் விளக்கேற்ற வேண்டும். குறைஞ்சபட்சமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக ஐம்பது, நூறு என எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். முதலில் வாசலில் கோலத்தின் நடுவில் விளக்கு ஏற்ற வேண்டும். வாசல் நிலைவாசலில் தீபம் ஏற்றிய பிறகு வெளியில் ஏற்றிய ஒரு தீபத்தை எடுத்து வந்து வீட்டிற்குள் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். அதற்கு பிறகு வீட்டின் சமையலறை, படுக்கை அறை, கழிவறை, கூடம் என அனைத்து இடங்களிலும் எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகள் ஏற்றலாம். நல்லெண்ணெய் ஐந்து வகை எண்ணெயையும் பயன்படுத்தி விளக்கேற்றலாம். குறைஞ்சபட்சம் ஒரு விளக்காவது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். வாசலில் ஏற்றப்பட்ட தீபம் முப்பது நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானது. பிறகு எடுத்து விடலாம். வீட்டில் பிற இடங்களில் ஏற்றிய தீபங்களில் அடிக்கடி எண்ணெய் விடவோ திரியை தூண்டி விடவோ வேண்டிய அவசியமில்லை. அந்த தீபங்கள் தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிடலாம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.